புகழ்பெற்ற பவானி சங்கமேஸ்வரர் கோவிலில் நள்ளிரவு நேரத்தில் சுவர் ஏறி குதித்து உண்டியலை உடைக்க முயன்ற வாலிபரால் பரபரப்பு. ஈரோடு மாவட்டம் பவானியில் காவிரி ஆறு, பவானி ஆறு மற்றும் கண்ணுக்கு புலம்படாத அமுத நதி ஆகிய மூன்று நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் அமைந்துள்ளது தென்னகத்தின் காசி என்று அழைக்கப்படும் புகழ்பெற்ற கூடுதுறை சங்கமேஸ்வரர் கோவில். இத்திருக்கோவில் நடை இரவு 8 மணிக்கு சாத்தப்படும் நிலையில் நேற்று இரவு வழக்கம் போல் திருக்கோவில் பணியாளர்கள் கோவில் நடை சாத்திவிட்டு இரவு பாதுகாப்பு பணியில் பணியாளர்கள் மட்டுமே கோவில் வளாகத்தினுள் இருந்துள்ளனர். அப்போது திடீரென சனீஸ்வர பகவான் கோவில் பகுதியில் உள்ள மதில் சுவர் மீது ஏறி மர்ம நபர் ஒருவர் கோவில் உள்ளே குதிக்கும் சத்தம் கேட்டு உள்ளே பணியாளர்கள் வருவதற்குள் அவர் அங்கு உள்ள உண்டியலை உடைக்க முயன்றுள்ளார். தொடர்ந்து அவரை பிடித்த திருக்கோவில் பணியாளர்கள் உடனடியாக பவானி காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்ததன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த பவானி போலீசார் வாலிபரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று அவரிடம் நடத்திய விசாரணையில் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணன் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்த பவானி போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புகழ்பெற்ற பவானி கூடுதுறை கோவிலில் நள்ளிரவு நேரத்தில் மர்ம நபர் ஒருவர் சுவர் மீது ஏறி குதித்து உண்டியலை உடைத்து திருட முயற்சி செய்த சம்பவம் பக்தர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.